ஹாய் எவ்ரிவன், கடந்த ஒரு சில நாட்களாக இந்த சோசியல் மீடியா முழுக்கவே வந்துட்டு பேசுபொருளாக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த ஒரு குறித்த சகோதரர் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு இலங்கையுமே வந்துட்டு நான் நடைபாதையாக சுற்றி வர போறேன்னு ஒரு குறித்த ஒரு பயணத்தை வந்து தொடங்கியிருக்கிறாரு. இந்த பயணம் தொடங்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான இரண்டு நிலைப்பாடுகள் சமூகத்தில் வந்துட்டு என்ன செய்யணும்னா பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதை சோசியல் மீடியாவிலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுல ஒன்றுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குறித்த சகோதரர் வந்துட்டு ஒரு சாதனை பயணம் ஒன்றை மேற்கொள்றார். இந்த சாதனை பயணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இது எல்லாராலும் பாராட்டப்பட வேண்டியது, எல்லாரும் இதுக்கான ஆதரவுகளை கொடுக்கணும், வரவேற்பு வழங்கணும் என்று என்ன செய்திருந்தாங்கன்னு சொன்னா இதுக்கான ஒரு தரப்பு வந்துட்டு என்ன செய்யணும் இந்த விடயத்தை வந்துட்டு பாராட்டுக்குரிய விடயமாக ஒரு சாதனை விடயமாக இதை பார்த்திருந்தாங்க. இதுக்கு மாறுபட்ட ஒரு கருத்தை கொண்ட ஒரு சிலரும் என்ன செய்தாங்கன்னா தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியான ஒரு விடயம் வந்துட்டு சாதனை என்று சொல்றதுல எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது அவருடைய தனிப்பட்ட சமூக வலைத்தள பக்கங்களை சோசியல் மீடியாஸை வந்துட்டு அதுக்குரிய அங்கீகாரத்தை ரீச் பண்றதுக்காக, அந்த அங்கீகாரத்தை அதிகரிச்சு கொள்றதுக்காக அவரால் தனிப்பட்ட ரீதியாக செய்யப்படுற விடயம் ஒன்று எந்த வகையிலுமே ஒரு சாதனையாக பார்க்கப்பட முடியாது. இதுக்காக நாங்க அவர் ஊர் ஊர் தழுவிய ரீதியில் இதை வரவேற்கிறதோ இதுக்கு பாராட்டு செய்யறதுன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஓவர் ரேட்டடான விஷயம்னு சொல்லி இதுக்கு இன்னொரு தரப்பாளையம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில கருத்துக்கள் என்ன செய்ய முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னா அவரவர்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தின் அடிப்படையில இந்த குறித்த சகோதரருடைய விடயம் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட கருத்துக்களா இருந்துச்சு. ஏனென்று சொன்னா இந்த குறித்த விடயம் தொடர்பாக இது வரவேற்கப்பட்ட விஷயமும் இந்த வரவேற்கப்பட்ட விடயங்களை நடக்கிற விஷயங்களை பார்க்கிற நேரத்துல இது மிக ஒரு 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 வரைமுறை வரையறை தாண்டிய அளவுக்கு என்ன செய்யணும் இந்த விடயங்கள் நடந்திருந்தது. குறிப்பாக சொல்ல போனா பாத்தீங்கன்னு சொன்னா வீதிகளில் வார நேரத்துல வீதிகளில் போக்குவரத்து இடைஞ்சல மேற்கொள்றது, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா கூச்சலிடுறது, இளைஞர்கள் ஒன்று கூடிக்கொண்டு கூச்சலிட்டு கொண்டு, இப்போ ஒரு கூச்சலிடுறதுன்றது ஒரு வெற்றியை கொண்டாடுறதோ அல்லது ஒரு சாதனையை கௌரவிக்கிற ஒரு விடயமாக என்ன செய்யப்பட்ட இன்றைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்குது. அது ஒரு கூச்சலிடப்படுற ஒரு விடயமாக மாற்றப்பட்டு அப்படியான ஒரு இளைஞர் பட்டாளத்தோடு இப்படியான செய்கின்ற விடயங்கள் ஒரு இது வந்துட்டு என்ன செய்ய முடியாதுன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்கப்பட்ட ஒரு விடயம் கிடையாதுன்ற அடிப்படையில் தான் இந்த விடயங்களை பார்க்கிற நேரத்துல எனக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருந்திருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நபர் வந்துட்டு இலங்கையை முழுவதும் அவர் சுற்றி வர போறாருன்னு ஒரு பயணத்தை தொடங்குறன்றது அவருடைய தனிப்பட்ட விடயம். அவர் அதை செய்வதற்கான உரிமை வந்துட்டு இருக்குது. குறிப்பாக இன்னும் சொல்ல போன ஒரு படி மேல போய் இலங்கையினுடைய அரசியலமைப்பு ஆர்டிகல் பதினான்கு ஒன்றின் மூலமாக இது ஒரு அடிப்படை உரிமையாக கொடுக்கப்பட்டிருக்குது. இலங்கை முழுவதும் என்ன செய்ய முடியும்னா ஒரு நபர் வந்துட்டு நடமாடுவதற்கான சுதந்திரம் என்றது வந்துட்டு எல்லாருக்குமே வழங்கப்பட்டிருக்கிற உரிமை. ஸோ ஒரு அடிப்படை உரிமையாக அரசியலமைப்பின் மூலமாக கொடுக்கப்பட்ட ஒரு உரிமையை ஒரு நடந்து போனா சரி, அவர் வாகனங்கள்ல போனாலும் சரி, அவர் விரும்பி எந்த வகையிலையும் சரி என்ன செய்யலாம்னா செய்து கொள்ள முடியும். ஸோ ஆகவே நாங்கள் இது தொடர்பாக எங்கட நாங்கள் வந்துட்டு அவர் என்ன செய்ய தேவையில்லைன்னு சொன்னால் அதில் தலையிட தேவையில்லைன்ற அடிப்படையில் தான் பல பேரும் என்ன செய்தாங்கன்னா இது தொடர்பாக அமைதி காத்திருந்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு சில நாட்களாக நடக்கிற விஷயங்களை பார்க்கிற நேரத்துல இது ஒரு தனிப்பட்ட ரீதியான ஒரு விஷயமாக நாங்கள் என்ன செய்ய முடியாதுன்னா இது கடந்து போக முடியாத ஒரு நிலைமை ஒன்று வந்திருக்குது.
ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவருடைய தனிப்பட்ட விடயம் எப்படியாக இருந்தாலும் அது ஒரு சமூகத்தை பாதிக்கிற அல்லது ஒரு சமூகத்தினுடைய நடத்தை கோலங்களை கேள்விக்குட்படுத்துகிற ஒரு விடயமாக வரும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அந்த விடயங்கள் வந்துட்டு கண்டிக்கப்பட வேண்டும். பகிரங்கமாக கண்டிக்கப்பட வேண்டிய, பகிரங்கமாக நடக்கிற சில தவறுகள் அது கட்டாயமாக பகிரங்கமாக கண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த வீடியோவை நான் என்ன செய்யறேன்னு சொன்னா பதிவிடுறேன். ஸோ இந்த விடயம் தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா குறித்த சகோதரர் இது ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முதல் இந்த பிரயாணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு சில நாட்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குறித்த ஒரு பாடசாலையில வந்துட்டு அவர் வந்துட்டு மாணவர்களை வந்துட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா இந்த மைதானத்துல வந்துட்டு திறந்த வெளியில வச்சிருந்து ஒரு ஏதோ அவர்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுவது போன்ற ஒரு சில வீடியோக்கள் வந்து வந்திருந்தது. ஸோ இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா நேற்றைய நாள் முழுக்கதும் இந்த ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு விஷயமாக பல்வேறு பேரும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இதுக்கு சில மாற்று கருத்துக்கள் கூட வந்திருந்தது. ஸோ இந்த விடயத்தை பார்த்த பிறகுதான் இந்த விடயங்கள் தொடர்பான விஷயங்களை நான் பார்க்கிற நேரத்தில் இது நேற்று ஒரு சில தினங்களுக்கு முதல் இந்த மாணவர்களை வந்துட்டு அவர் மைதானத்துல வச்சு நடத்தின நிகழ்வுன்றது முதலாக நடக்கல. அதுக்கு முன்னமே பார்த்தீங்கன்னு சொன்னா குறித்த அந்த சகோதரருடைய பயணத்துல ஒரு பயண வழியில அவர் செய்யற நேரத்துல பாத்தீங்கன்னா இதற்கு முந்தைய ஒரு பாடசாலை என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா மாணவர்களை வீதிக்கு இறக்கி ரெண்டு பக்கமும் மாணவர்களை வீதியில லைனாக நிக்க வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா வீதிக்கு மாணவர்களை கொண்டு வந்து அவரை வீதியில இருந்து அவரை கிளப் பண்ணி வரவேற்பது போன்ற ஒரு நிகழ்வும் ஏற்கனவே நடந்திருந்தது. இது இப்ப விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற விடயம் என்னன்னா இது ரெண்டாவது நடந்த விஷயம்தான். ஸோ ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்துட்டு இப்படி நடந்திருக்கிற விஷயம் வந்துட்டு என்ன செய்ய அவதானிக்கப்பட்டிருந்தது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஸோ அவருக்கு மாலையிட்டு இப்படியான ஒரு விடயம் ஒரு பாடசாலையில் செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் இப்போது இந்த பேசுபொருளாக்கப்பட்டிருக்கிற விஷயமாக நடந்த விஷயம்தான் இந்த ஒரு மைதானத்திலேயோ ஒரு திறந்த வெளியிலேயோ இந்த பாடசாலை மாணவர்களை கொண்டு வந்து ஒரு சிலரை முட்டுக்கால் மாதிரி, இன்னும் ஒரு சிலரை வந்துட்டு பாத்தீங்கன்னா உட்கார வச்சு, இன்னும் சில மாணவர்கள் நின்று கொண்டு பல வகையிலையும் மாணவர்களை ஒரு வெயில்ல, அதுவும் வடகிழக்கு மாகாணங்கிற வெயில வந்துட்டு இலங்கையில யாருக்குமே வந்துட்டு சொல்லி தெரிய வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது இந்த காலகட்டத்துல. இப்படியான ஒரு காலகட்டத்துல இந்த மாணவர்களை வெயில்ல கொண்டு வந்து இந்த பாடசாலை நிர்வாகம் இந்த குறித்த சகோதரர் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு மோட்டிவேட்டா பண்ணக்கூடிய ஒரு விடயமாக கொண்டு வந்து பேச வைக்கிறன்றது எந்த அளவுக்கு ஒரு அறிவு அறிவுபூர்வமற்ற ஒரு செயற்பாடுன்றதை எங்களால் பார்க்கக்கூடியதா இருக்குது. ஏனென்று சொன்னா ஒரு பாடசாலையில வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு புறக்கீர்த்திய செயற்பாடுகள் செய்யறதா இருந்தால் அதற்குரிய உரிய அனுமதி வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலையால வந்துட்டு என்ன செய்யணும், வலயக்கல்வி அலுவலகத்துல வலயக்கல்வி பணிப்பாளர் மூலமாக என்ன செய்யப்படும் பெறப்பட வேண்டும். அது ஒரு அரசியல் பிரமுகரை வரவேற்பதற்கான ஒரு நிகழ்வாக இருந்தால் கூட அது பாடசாலையோடு சம்பந்தப்பட்டு பாடசாலை மாணவரோட சம்பந்தப்பட்டிருந்தால் அது உரிய நடவடிக்கை முறைகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனா இதற்கு உரிய நடவடிக்கை முறைகள் செய்யப்பட்டதா இல்லையான்ற விடயங்கள் எங்களுக்கு தெரியாது. ஒரு பாடசாலையில இப்படியான ஒரு நிகழ்வை நடத்தணும் என்று சொன்னா ஒரு பாட வேலை சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்துல அந்த விடயத்தை நடத்துவதற்கு பாடசாலைக்கு அனுமதி கேட்கிற நேரத்துல குறித்த பாட நேரங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துற ஒரு நிகழ்வை நடத்தும் போது இந்த நிகழ்வால அந்த பாட பாட விடயங்கள், ஒரு பிள்ளை ஒரு பாடத்தை விட்டுட்டு அந்த பிள்ளைக்கு அந்த நேரத்துல ஒரு பாட விஷயங்கள் நடக்காம விட்டு வேறொரு விடயத்துக்கு அந்த பிள்ளை பாடசாலையிலிருந்து பங்கு பெற்றதுன்னு சொன்னா அந்த விடய பாடத்துல அந்த பிள்ளை இருக்கிறத விட பெட்டரான ஒரு விஷயம், சிறந்த ஒரு விடயமாக இருந்தால் மட்டும்தான் கல்வி அதிகாரிகள் இதற்குரிய அனுமதியை வழங்கி இருக்கிறாங்க, அனுமதியை வழங்க முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு சோசியல் மீடியாவுடைய ஒரு பிரபலம் அல்லது சோசியல் மீடியாவுடைய பிரபலத்துக்கு பிரபலமாகிறதுக்கான முயற்சிக்கு ஒருவரை கொண்டு வந்து பாடசாலை மாணவர்களுக்கு மத்தியில ஒரு முன்னுதாரணமாக பேச வைக்கின்றது ஆக அடி முட்டாள்தனமான செயற்பாடு என்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மிக பகிரங்கமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறித்த வீடியோ பார்க்கும்போது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்தான், இந்த மாணவர்களை வச்சுக்கொண்டு அவர் ஒரு ஸ்பீச் நடத்துறாரு. அந்த ஸ்பீச்ல அவர் என்ன கேட்கிறாருன்னா, பிள்ளைகள் கேள்வி கேட்கிறாங்க அவர்கிட்ட. அவர் அதுக்கு சொல்றாரு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் பிள்ளைகள் கேட்கிறாங்க, உங்களுக்கு கால் கடுக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த நேரத்துல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த வெயில்ல நீங்க நிற்கும் போது உங்களுக்கு வெயிலா இல்லையா அப்படின்னு அவரே கேட்கிறாரு. இதுல ரொம்ப பரிதாபத்துக்குரிய விஷயம், இவ்வளவு வெயில்ல நிக்கிறீங்களே நீங்க, உங்களுக்கு இந்த வெயில் உங்களுக்கு விளங்கலையா? உங்களுக்கு ஏன் விளங்கலண்டா என்னைய பார்க்கணும்னு ஆசை, அதனால உங்களுக்கு இந்த வெயில் விளங்கல. அதே மாதிரி தான் நான் இலங்கையை சுத்தணும்னு ஆசைப்பட்டேன், அதனால எனக்கு என்ன செய்யல, இந்த சுத்துறதுல கால் வந்து எனக்கு கடுக்கலன்னு ஒரு பதிலை சொல்றாரு. இதை கேட்டு இந்த பாடசாலை சமூகமும் இதுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த பாடசாலை சமூகம் சார்ந்த சில பெற்றோர்கள் அவர்கிட்ட நிக்கிறாங்க, இதெல்லாம் கைதட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாணவர்கள் பாவம் இந்த விடயத்துல. அந்த வீடியோ பார்க்குற இடத்துல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கக்கூடியதா இருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, இது ஒரு வயசான ஒருவர், ஒரு ஒரு ஐம்பது நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒருவரும் இந்த வீடியோல தெரிகிறாரு. இதுல மிக பரிதாபமான விஷயம் ஒன்று அவதானிக்கக்கூடியதா இருந்தது என்னன்னு சொன்னா, அந்த குறித்த நபர் அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வெயில்ல நிக்கிற நேரத்துல ஆரம்பத்துல அவருக்கு அந்த வெயில சூடு தாங்க முடியாம ஒரு துணி ஒன்றை எடுத்து என்ன செய்யறாருன்னா தன்னுடைய தலையில வந்துட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா சுத்தி கொள்றார். அந்த வெயில இருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கான முயற்சி அங்க செய்யறாரு. இதை வந்துட்டு இந்த வீடியோல பார்க்கக்கூடியதா இருக்கும்போது ரொம்பவே ஒரு கவலையான ஒரு விஷயமா இருந்தது. ஒரு பெரிய ஒரு வளர்ந்த ஒருவருக்கே இந்த வெயில தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு இருக்குதுன்னு சொன்னா, அந்த சின்ன சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து இந்த வெயில நிப்பாட்டி வச்ச இந்த ஆசிரியர்கள் என்றவர்களும் இந்த பாடசாலை நிர்வாகமும் இந்த பாடசாலை நிர்வாகத்தை சார்ந்த அந்த பெற்றோருக்கும் எவ்வளவு தூரம் அறிவு மட்டம் வேலை செய்தன்றதுல என்ன செய்யுது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. இவங்க எந்த அளவுக்கு இந்த விடயத்தை வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா பொடுபோக்குத்தனமா நடத்தி இருக்கிறாங்க என்ற விஷயத்தை நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா கேள்விக்குட்படுத்தணும். இது சாதாரணமாக நாங்க என்ன செய்ய முடியாது, தெரியாம செஞ்சிட்டாங்கன்னு கடந்து போற ஒரு விஷயமாக இதை பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னா ஏற்கனவே ஒரு பாடசாலையில செய்த ஒரு விஷயத்தை இவங்க செய்யறாங்க, இன்னும் ஒரு படி மேல போய் இதுக்கு பிறகும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதுதான் இதுல மிகவும் என்ன செய்தா இந்த சமூகம் எப்படி வளர்ச்சி அடைஞ்சு போகுது. ஒரு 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 விஷயத்தை எந்த ஒரு விடயத்தை முன்மாதிரியாக பார்க்கணுமோ முன்மாதிரியாக பார்க்கறது உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இந்த முன்மாதிரிகளை விட்டுட்டு சோசியல் மீடியா பிரபலங்களை முன்மாதிரியா பார்க்க வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு பாடசாலை நிர்வாகங்கள் மாறி இருந்தா இந்த பாடசாலை நிர்வாகங்கள் என்னத்தை படிச்சு கொடுத்து இந்த மாணவர்களுடைய ஆற்றலையும் இந்த மாணவர்களுடைய விடயத்திலையும் என்னத்தை செய்ய போறாங்க, என்ன மாற்றங்களை செய்ய போறாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஏனென்று சொன்னா இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த குறித்த சகோதரர் வந்துட்டு இந்த முழு இலங்கையும் சுற்றி வாரன்னு சொல்லி தொடங்கிய இந்த பயணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் தொடங்கி இருக்கிறாங்க. ஒருவர் அல்ல, இன்னும் ரெண்டு பேர் தொடங்கி இருக்கிறாங்க. அவருக்கு பிறகு இன்னும் ஒரு சோசியல் மீடியாவில் ஒருவர் தொடங்கி இருக்கிறாரு. போதா குறைக்கு அதை பார்த்து இன்னும் ஒருவர் முழு இரு மாவட்டங்களை நான் சுத்த போறேன், நடந்து தான் சுத்த போறேன்னு இன்னும் ரெண்டு பேர் சுத்திக்கிறாங்க. அது ஒவ்வொருவருடைய சுதந்திரம், அவர்கள் தனிப்பட்ட ரீதியானவர்கள். அது ஆரம்பத்தில் செய்த அந்த சகோதரர், அதுக்கு பிறகு செய்கிற இந்த சகோதரர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட தனிப்பட்ட விடயங்கள். ஆனா இந்த விடயங்களை நீங்கள் சோசியல் மீடியா பிரபலங்களாக ஆக்கப்படுறவங்களை கொண்டு வந்து பாடசாலையில வச்சு பேசுறது, அல்லது நீங்க ஒரு சோசியல் மீடியா பிரபலமாக போய் நின்று கொண்டு பாடசாலை மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் செய்யறது போது அந்த வெயில்ல நின்று மாணவர்களுக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் செஞ்சீங்களே, இந்த வெயில்ல உங்களுக்கு சூடு விலங்கலையான்னு கேட்கிறீங்களே, உங்களுக்கு அந்த இடத்துல நீங்க சரியான ஒரு ஒரு மனிதாபிமானம் உள்ள ஆளுன்னு சொன்னா நீங்க செய்திருக்க வேண்டிய விடயம் அந்த அப்படி ஒரு நிகழ்வுலையே நீங்கள் கலந்திருக்க கூடாது. அந்த வீடியோவிலேயே நீங்க பகிரங்கமாக அதை விமர்சிச்சு நீங்க வெளியாயிருக்கணும், பகிரங்கமாக கண்டிச்சிருக்கணும் ஒரு பாடசாலை மாணவர்களை இப்படி வீதிக்கு இறக்கின விடயத்துக்கு. ஆனா உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னா பாட இது ஒரு தங்களை ஃபேமஸ் ஆக்குறதுக்கு பாடசாலையிலே இப்படி செய்யும் போது அது இன்னும் ஒரு மிகப்பெரிய ரீச்சை கொண்டு வரன்றது உங்களுக்கு ஒரு இலகுவாக இருக்குது எல்லாருக்குமே. இதை நான் என்ன விஷயம் அடுத்தது சொல்ல வந்து இன்னும் ரெண்டு பேர் தொடங்கியிருந்தாங்க. இந்த தொடங்கினவங்களுக்கு நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அதை மறுபடியும் இன்னும் ஒரு பாடசாலை, அந்த பாடசாலை மாணவர்கள் பேனர் பிடிச்சு கொண்டு மறுபடியும் இன்னும் ஒருவரை, இது வேற விஷயம், இவரை பார்த்து தொடங்கின இன்னும் ஒரு நடைப்பயணங்கள் இன்னும் ரெண்டு பேர் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த தொடங்கின ஒருவருக்கு மறுபடியும் என்ன செய்றாங்க, வேறு ஒரு பாடசாலை பேனர் வச்சு அவர்களுக்கும் பாடசாலை மாணவர்களை வீதிக்கு கொண்டு வந்து நடக்க விட்டு கௌரவிப்பு செஞ்சு மாலை போட்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் என்ன செய்ய முடியாதுன்னா இந்த விடயத்துல கிஞ்சிற்றும் இது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கண்டிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் செய்யணும் என்று சொன்னா மாணவர்களுக்கு மோட்டிவேட் பண்றதுக்கான ஆட்களை கொண்டு வரணும். அதுக்கு இலங்கையில எவ்வளவு விடயங்கள் இருக்குது. அண்மையில ஒருவர் என்ன செஞ்சிருந்தாரு, இலங்கை கிரிக்கெட் அணிக்கு என்ன செய்தார், தேசிய அணிக்கு ஒரு மடவலையை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து என்ன செய்ய ஆடி இருந்தார். அவரை கொண்டு போய் மாணவர்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க. கல்வி ரீதியாக ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஏ லெவல்ல ஒரு வருடங்கள் படிச்சு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி செலக்ட் ஆகி இருந்தது. ஒரு வருடத்திலேயே ரெண்டு வருடங்கள் ரெண்டரை வருடங்கள் ஏழு படிச்சு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போக வேண்டியதை ஒரு வருஷத்திலேயே படிச்சு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போயிருந்தது. இது சாதனை. இதை கொண்டு போய் மோட்டிவேட் பண்ணலாம். அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரன் நேற்று Facebookல எழுதியிருந்தார், அதை கூட பார்க்கக்கூடியதா இருந்தது. ஏறாவூர்ல இருந்து ஒரு ஒரு சகோதரன் இன்றைக்கு இலங்கையினுடைய தேசிய கால்பந்து அணி இருபது வயதுக்குட்பட்ட கால்பந்து அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி தலை தலைமையேற்று என்ன செய்றாரு, வெளிநாட்டுக்கு சுற்றுலா கொண்டு வரதுக்கு போயிருக்காரு. அவரை கொண்டு வந்து மோட்டிவேட் பண்ணலாம். இன்னும் கல்வி ரீதியான அடைவுகளை பற்றி இலங்கையுடைய உயர் பதவிகள் இருக்கக்கூடிய எத்தனையோ சமூகத்தவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலைகள்லையும் சரி, சமூக மட்டத்திலையும் சரி, எல்லா மதத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லா இனத்திலையும் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாத்தையும் விட்டு போட்டு இதை பார்த்தீங்கன்னு சொன்னா வீதிகள்ல சும்மா அவரை வரவேற்று கூச்சலிட்டு கொண்டு திரிஞ்ச அந்த இளைஞர்களுக்கு மத்தியில இந்த படித்த ஆசிரியர்களும் சமுதாயம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா இப்படி செய்யறன்றது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உரிய மாணவர்கள் இப்படியான விடயங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு செய்யப்பட்டிருக்க கூடாத ஒரு நிகழ்வாக இருக்குது. குறித்த யாராச்சும் ஒரு விஷயங்கள் என்ன செய்யலாம் சொன்னா இது தொடர்பாக அந்த கல்வி அதிகாரிகளுக்கு என்ன செய்யலாம் சொன்னா இது தொடர்பாக முறைப்பாடு கொடுக்கலாம். அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு முன்கூட்டியே இவர்கள் அனுமதி பெறலைன்னு சொன்னா அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை தொடக்கம், அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை கூட என்ன செய்யலாம் சொன்னா இதுக்காக எடுக்க முடியும். இது சம்பந்தமாக உரியவர்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இப்படியான விஷயங்கள் என்ன செய்யணும் அந்த இடத்திலேயே கண்டிச்சு இதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னா உரிய அதிகாரிகளோட கவனத்துக்கு அதே போல சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருந்தா அதற்குரிய நடவடிக்கைகளுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க முயற்சிக்கணும். ஏன்னு சொன்னா இதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா இந்த சமூகம், அது எந்த சமூகம், எந்த இனம், எந்த மதமாக இருந்தாலும் இப்படியான விடயங்களுக்காக ஒருவர் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா இந்த சமூகத்துல வந்துட்டு பாடசாலைகள்ல போய்த்து இப்படி வெயில்ல பாடசாலைகள்ல பிள்ளைகளை வச்சு நிப்பாட்டி கொண்டு மோட்டிவேட் பண்றதுன்றெல்லாம் மோட்டிவேஷன் கிடையாது. அது அந்த பிள்ளைகளுடைய உரிமையை மறுக்கிற சித்திரவதைக்கு உட்படுத்துற ஒரு செயற்பாடாக மட்டும்தான் இதை பார்க்க முடியும் என்றுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ நாங்கள் வேறொரு வீடியோவில் இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.